நீங்க யாருக்காவது பணம் கொடுத்துட்டு அது திரும்ப வராம கஷ்டப்படுறீங்களா? இல்ல உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம தாமதமாகுதா? கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த எளிய பரிகாரம் இருக்கு. முதல்ல பணத்தை ஈர்க்கிறதுக்கு பணத்தையே பயன்படுத்தணும். அதனால ஒரு 100 ரூபாய் நோட் எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு எவ்வளவு பணம் வரணுமோ அந்த தொகையை ஒரு சின்ன பேப்பர்ல தெளிவா எழுதுங்க. இப்போ ஒரு வரமிளகாயை எடுத்துக்கோங்க. திருஷ்டி தடைகள் எல்லாத்தையும் நீக்கிற சக்தி வரமிளகாய்க்கு இருக்கு. அந்த ரூபாய் நோட்டுக்குள்ள நீங்க எழுதின பேப்பரையும் வரமிளகாயையும் ஒன்னா வச்சு மடிச்சு ஒரு ரப்பர் பேண்டால கட்டிடுங்க. அவ்வளவுதான், உங்க பரிகார பொருள் தயார். இத உங்க வீட்டு பூஜை அறையிலையோ இல்ல ஏதாவது ஒரு சுத்தமான இடத்துலயோ யாருக்கும் தெரியாம வச்சிடுங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு பணம் வராம இருக்கிறதுக்கு என்ன தடையா இருந்தாலும் பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். உங்க கையில பணம் கிடைச்சதும் ஒரு முக்கியமான விஷயத்த மறக்காதீங்க. பரிகாரத்துல வச்சிருந்த அந்த ரூபாய் நோட்டை அன்னதானத்துக்கு ஒன்று கொடுத்துடுங்க. அந்த மிளகாய் நெருப்புல போட்டு எரிச்சிடுங்க. முயற்சி செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும்.